எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
வணக்கம். தமிழ்நாட்டின் ஏராளமான பெண்களுக்கு உரிமைகளையும் சுதந்திரத்தையும் பெற்றுத்தந்த தலைவர் கலைஞர் அவர்களுக்கும், இந்த நாட்டில் எந்த ஒரு உயர்ந்த நிலைக்கும் ஒரு சமூகத்தினர் வந்துவிடக் கூடாது என்று நம்புகிற செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய கட்சியின் ஆட்சிக்கு மத்தியில் சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்த பெண்ணான எனக்கு இங்கே வந்து பேசுவதற்கு வாய்ப்பை தந்திருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசின் முதல்வர் தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும், எங்களது கொள்கை வாரிசு துணை முதல்வர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், இந்த விவாதத்தில் பேச பணிந்த எங்களுடைய மாநிலங்களவை தலைவர் திருமிகு அண்ணன் சிவா அவர்களுக்கும் நன்றிகளை கூறிக்கொண்டு நான் என்னுடைய பேச்சை துவக்குகிறேன். இந்தியா ஒரே மதத்தினால் ஒன்றாகவில்லை. நியாயத்தால், சமத்துவத்தால், மனித நேயத்தால், சமூக நல்லிணக்கத்தால் அது ஒன்றாக இருக்கிறது. வந்தே மாதரம் பற்றி நாம் முடிவில்லாத விவாதத்தில் சிக்கிக் கொண்டிருக்கும் பொழுது இந்தியா எதிர்கொள்ளும் உண்மையான பிரச்சனைகள், உண்மையான ஒற்றுமை பற்றிய சவால்கள் மற்றும் எப்படி நம் நாட்டை உண்மையாக ஒன்றுபட்ட நாடாக மாற்றலாம் என நான் இங்கு பேச விரும்புகிறேன். இந்த நாட்டின் ஒற்றுமைக்காக கொண்டு வரப்பட்ட விவாதம் அல்ல இது. வரவிருக்கும் மேற்கு வங்க தேர்தலை முன்னிட்டு காங்கிரசையும் ஜின்னாவையும் குற்றம் சாட்டும் பழைய பிரிவினை அரசியலை மீண்டும் உயிர்ப்பிப்பதற்கானது இது. தலைவர் அவர்களே, உண்மையான பிரச்சனைகள் இருக்கும் பொழுது தேர்தல் நன்மைக்காக வந்தே மாதரம் விவாதத்தை எழுப்புவது மக்கள் கவனத்தை திசை திருப்புவதற்கான அரசியல் நாடகம் தவிர வேறொன்றும் இல்லை. விலைவாசி உயர்வு, வேலையின்மை, பொருளாதார வீழ்ச்சி போன்ற மக்களின் உண்மையான வாழ்வு பிரச்சனைகளிலிருந்து கவனத்தை திருப்ப உணர்ச்சியை அரசியல் திட்டமிட்ட வகையில் பயன்படுத்தப்படுகிறது. கூடவே வரவிருக்கும் மாநில தேர்தல்களை முன்னிட்டு அடையாள அரசியலை தூண்டுவதற்காகவும் அனைவரையும் ஒன்றிணைக்க வேண்டிய தேச சின்னங்களின் பெயரை அரசியல் ஆயுதமாக மாற்றுவது தேவையற்ற பிரிவினை மற்றும் பதட்டத்தினையே உருவாக்கும். வந்தே மாதரம் ஆனந்த் மட் என்ற நாவலில் இருந்து வந்த பாடல் என்பதை இந்த மன்றம் நினைவில் கொள்ள வேண்டும். இந்தியா பாகிஸ்தான் என்று இரண்டு நாடுகளாக பிரிந்த பொழுது இஸ்லாமியர்களான எங்களுக்கும் ஒரு நம்பிக்கை இருந்தது. இந்தியாதான் எங்கள் தாய்நாடு, நாங்கள் இங்குதான் குடியிருப்போம் என்று தீர்மானமாக முடிவெடுத்து எங்கள் முன்னோர்கள் இந்தியாவில் அவர்கள் வாழ்வை தொடர்ந்தனர். பெரும்பான்மை சமூகத்தினர் எங்கள் சகோதரர்கள் என்ற நம்பிக்கையில்தான் எங்கள் குடும்பங்கள் இங்கு தொடர்ந்து வசித்தன. ஆனால் ஒவ்வொரு விவாதத்திலும் ஒவ்வொரு கணக்கெடுப்பிலும் எங்களை தீக்குளிக்க சொல்கிறீர்கள், எங்களின் நாட்டுப்பற்றை சந்தேகப்படுகிறீர்கள், அதை நாங்கள் உங்களுக்கு நிரூபித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்கள்.
நாங்கள் எந்த இடங்களில் எல்லாம் நாங்கள் பாதுகாப்பாக உணர்ந்தோமோ அங்கே பெரும்பான்மை மக்களை எங்களுக்கு எதிராக திருப்ப முயற்சி செய்கிறீர்கள். இந்த தருணத்தில் நாம் அனைவரும் இன்குலாப் ஜிந்தாபாத் என்ற முழக்கத்தை கொடுத்த ஹஸ்ரத் மொஹானி, சுதந்திர போராட்டத்திற்கு தன் எழுத்தால் வலிமை சேர்த்த மௌலானா அப்துல் கலாம் ஆசாத், காயிதே மில்லத் என்று அழைக்கப்பட்ட முகமது இஸ்மாயில், இந்தியாவின் தேசிய கொடியை உருவாக்கிய சுரையா தியாப்ஜி இவர்களையும் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். திப்பு சுல்தான் மற்றும் வேலு நாச்சியார் இருவரும் இணைந்து வெள்ளையர்களை எதிர்த்து போரிட்டதை எங்களுடைய அவைத்தலைவர் அவர்கள் நேற்று பேசினார்கள். அந்த இருவருக்கும் மத வேறுபாடுகள் இருந்தாலும் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக ஒன்றிணைந்து போராடினார்கள். அதுவே உண்மையான ஒற்றுமையான வரலாறு. அக்பர் மன்னன் இந்தியாவில் தீன் இ இலாஹி என்னும் அனைத்து மத சமத்துவ கொள்கையை கொண்டு வந்து எல்லா மதங்களையும் சமமாக மதிக்கும் நிர்வாகத்தை உருவாக்கினார். அவர் எந்த குடிமகனையும் ஒரு குறிப்பிட்ட மத சின்னத்தையும் பாடலையும் சடங்கையும் பின்பற்ற கட்டாயப்படுத்தவில்லை. நேற்று பேசிய நம்முடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் ஆசாதிகா அமிர்த் மகோத்சவ் பற்றி பெருமையாக பேசினார். கோவிட் காலத்தில் இரண்டு ஆண்டுகள் மிகச் சிறப்பாக அதை கொண்டாடியதாகவும் பேசினார்கள். ஆனால் ஒரு நாட்டின் உண்மையான பெருமை விழாக்களில் அல்ல, நெருக்கடியில் மக்களை எப்படி காப்பது என்பதில் தான் வெளிப்படும். கோவிட் நெருக்கடியில் மக்கள் ஆக்சிஜன் மருத்துவ படுக்கைகள் தேடி அலைந்த பொழுது போக்குவரத்து முற்றிலும் நிறுத்தப்பட்டதால் ஆயிரக்கணக்கான குடியேற்ற தொழிலாளர்கள் சாலைகளில் உணவின்றி தண்ணீரின்றி சிக்கிக் கொண்டனர். பேருந்துகள் ரயில்கள் இல்லாததனால் மக்கள் நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர்கள் நடந்து வீடு திரும்பிய அவலம் நிகழ்ந்தது. நாம் கொண்டாட்டத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். அமித்கால் என்று பிரதமர் அவர்கள் கூறுகிறார். அதன் வழியாக இந்த நாட்டை உலகின் முதல் இடத்திற்கு கொண்டு செல்வேன் என்று சொல்கிறார். ஆனால் தனது மகனின் உயிரற்ற உடலை மற்றொரு மாநிலத்திற்கு கொண்டு செல்ல முடியாத ஒரு தந்தையின் கதறலை விமான நிலையத்தில் பார்த்த பொழுது, மக்களை அண்டை நகரத்திற்கு கூட கொண்டு செல்ல முடியாத நீங்கள் உலகின் முதல் இடத்திற்கு கொண்டு செல்வதாக கூறுவது பெரும் வேடிக்கை. குழந்தைகளுக்கு வந்தே மாதரம் மூலம் நாட்டுப்பற்று உணர்வுகளை ஊட்டச் சொல்கிறீர்கள். நேஷனல் ஃபேமிலி ஹெல்த் சர்வே 5 தரவுகளின்படி இந்தியாவில் 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகளில் சுமார் 35% பேர் ஊட்டச்சத்து குறைவால் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
नहीं, अभी नहीं,
இப்போது தேவை நாட்டுப்பற்று மட்டுமல்ல, அதோடு உணவு, ஊட்டச்சத்து, மருத்துவ பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பான வளர்ச்சி.
आप बैठ जाइए, जब होगा तो मैं बताऊं।
பெர்லின் ஒலிம்பிக்ஸ் 1936 ஹாக்கி போட்டியில் இந்தியா தங்கம் வென்றதை பற்றி பேசினீர்கள்.
बीच में पॉइंट ऑफ ऑर्डर नहीं होता जागड़ा साहब, इस विषय पे कोई पॉइंट
இந்தியா அதை வெற்றி பெற்றது உண்மைதான். அசாதாரணமான திறமை, கூட்டு முயற்சி மற்றும் தயான்சந்த் போன்ற வீரர்களின் கள போராட்டம் அதுதான் வெற்றிக்கு காரணம்.
ये मेडन स्पीच है।
அதை நீங்கள் ஏன் ஏற்க மறுக்கிறீர்கள் என்று தெரியவில்லை. எப்பொழுதெல்லாம் இந்த நாட்டில் பொருளாதார வீழ்ச்சி ஏற்படுகிறதோ, பிரச்சனைகள் எழுகிறதோ, அப்பொழுதெல்லாம் நீங்கள் ஓடி ஒளியும் ஒரே ஒரு இடம் நேரு, முஸ்லீம்கள்.
इनकी बात खत्म हो जाने दीजिए।
இந்த முறை ஜின்னா. உங்களுடைய கூட்டின்படியே நேருவின் பின்னால் நீங்கள் ஒளிந்து கொண்டு இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். கேடயமாக அவரை உங்களை பாதுகாக்க வைத்துக் கொள்கிறீர்கள். இந்த நாட்டின் விடுதலைக்காக நேரு பல ஆயிரம் ஆண்டுகள், பல பல ஆண்டுகள் சிறையில் இருந்தார் என்பதை இந்த தருணத்தில் நான் சொல்ல விரும்புகிறேன்.
इनके भाषण के बाद आपको बुलाएंगे, इनके वक्तव्य के बाद पूछेंगे।
1975இல் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் என்னென்ன செய்தார் என்பதை நேற்று உள்துறை அமைச்சர் அவர்கள் பேசினார்கள். உங்கள் இயக்கத்தின் முன்னோடி தலைவர்களில் ஒருவரான வாஜ்பாய் அவர்கள் 1971இல் பங்களாதேஷ் போரை ஒட்டி அந்த போரை சிறப்பாக கையாண்டதற்காக இந்திரா காந்தி அவர்களை மா துர்கா என்று அழைத்தார் என்பதை நான் இங்கே நினைவூட்ட விரும்புகிறேன். உங்கள் முன்னோடிகள் கூட சொன்னதையே நீங்கள் மதிப்பதில்லை, ஏற்றுக்கொள்வதில்லை, மாற்றி பேசுவீர்கள் என்பது இங்கே தெளிவாகிறது. நாங்கள் அப்படியல்ல. எங்கள் இயக்க தலைவர்கள் எந்த கொள்கைகளில் முன்னின்றார்களோ அதை இன்று வரை எங்கள் தலைவர் அவர்கள் பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். மனோன்மணியம் சுந்தரனார் பிள்ளை எழுதிய தமிழ்தாய் வாழ்த்தை தமிழ்தாய் வாழ்த்தாக அறிமுகப்படுத்திய பொழுது தலைவர் கலைஞர் அவர்கள் ஆரியம் போல் வடக்கொழிந்து என்ற வரியை எடுத்துவிட்டு அந்த பாடலை நம் தமிழ்தாய் வாழ்த்தாக வடிவமைத்தார். அதன் பின்னால் இருந்த ஒரே காரணம் எங்களுடைய திராவிட மாடல் அரசு, எங்களுடைய ஆட்சி எந்த ஒரு மக்களையும் இழிவுபடுத்தக்கூடாது, அனைவரும் சமம், யாருடைய மனமும் புண்படக்கூடாது என்பதற்காக அந்த சொற்களை நீக்கினார் என்பதை நான் இங்கே நினைவுபடுத்த விரும்புகிறேன். இறுதியாக நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மார்ட்டின் லூதர் கிங் சொன்னார் அவருடைய புகழ்பெற்ற உரையில், எனக்கு ஒரு கனவு இருக்கிறது. தலைவர் அவர்களே, எங்களுக்கும் ஒரு கனவு இருக்கிறது. இந்த நாட்டில் சக மனிதர்களோடு, சகோதரர்களோடு இந்த நாட்டின் குடிமக்களாக ஒற்றுமையாக இணைந்து நாங்கள் பயணிக்க வேண்டும். இந்த நாட்டை அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதே அந்த கனவு. நன்றி.